நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான பலனுங்க. மந்திரி பலன். ஜூன் மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது எல்லாமே குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற அதுக்கான பதிவு தாங்க. இந்த மாசத்துல விசேஷத்தை பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் நிறைய முகூர்த்தம் வருது பாருங்க. ஜூன் மாசம் 5ஆம் தேதி சூப்பரான வளர்பிறை முகூர்த்தம் வருதுங்க. 6ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான், 8ஆம் தேதியும் ஜூன் மாசம் 8ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் திங்கட்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 27ஆம் தேதி அழகான கடைசி முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அடுத்து இன்னொரு சூப்பரான விசேஷம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகம் ஜூன் மாசம் கரெக்டா 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா முருகபெருமான் கோயிலையும் விசேஷமா நடக்கும். அனைவருமே முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகபெருமான கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாம் வல்ல திரு அருள் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. ரொம்ப ரிஷபராசிக்காரங்க பாருங்க, ரொம்ப இதுலயுமே பாருங்க அழகா நாகரிகமா இருப்பாங்க எல்லா விஷயத்துலயும் சரி. ரொம்ப பர்சனாலிட்டியா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுங்க? நீங்க தான். எங்கே போனாலும் சரி ஒரு வேலையை கரெக்டா அதை உணர்வு பூர்வமாக அந்த வேலையை பார்க்கக்கூடிய ஒரே குணம் ரிஷபம் தான். நல்ல கற்பனை, பயங்கரமா ஷார்ப்பா வேலை செய்யும் மைண்ட்ல. உணவு, கலை, இசை எல்லாத்துலயும் நாட்டம் கொண்ட ஒரே ராசி ரிஷப ராசி. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோடு இருக்கக்கூடிய குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் ஒரே ராசி எதுனா அந்த ரிஷப ராசிக்காரன். ஒரு முடிவு பண்ணிட்டால் அந்த முடிவை விட்டு வெளியில போக மாட்டாங்க. இதாங்க ரிஷபம். சூப்பரான ஒரு ராசிங்க ரிஷப ராசி. எல்லா விஷயத்தையும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம், தன்னம்பிக்கை எப்போதுமே இருக்கும் ரிஷப ராசிக்காரங்க. என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, இருந்தாலும் சரி இவங்க எப்போதுமே குடும்பத்து மேல ரொம்ப அன்பை காட்டக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். குடும்பம், குழந்தை, அம்மா, அப்பா எல்லார் மேலேயும் அன்பு காட்டுவாங்க.
இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. இதாங்க ரிஷபம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் தொடர்ந்து நம்ம மந்த்லி பலன் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி மே மாசம் கொடுத்தோம், இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இந்த மந்த்லி பலன் பாக்குறீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல திசா புத்தி எப்ப என்ன நடக்குன்னு பாருங்க. ஒண்ணும் இல்ல, திசா புத்தினா என்னங்க திசா புத்தி திசாபுத்தின்னு கேட்பீங்க. உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க, இத்தனை வருஷத்துல இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, வருமானம் இப்படி இருக்கும் இருக்காது, படிப்பு நல்லா இருக்கும், தொழில் இப்படி இருக்கும் இருக்காது, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சாவே சொல்லுவாங்க, இது மாதிரி அமைப்பு இருக்கு, இந்த கிரகம் இருக்கும்போது இப்படி போங்க நல்லா இருக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. அதை வச்சுதான் ஜாதகத்துல ஒவ்வொரு பலனையும் இதை கோச்சாரத்தை இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் பலன் சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம்னா, ஜாதகத்துல திசாபுத்தியை மேட்ச் பண்ணிட்டு இந்த பலனை தூக்கி வச்சீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா ரிஷபராசிக்கார சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் ஜாதகத்தில் உள்ளது விதியில என்ன எழுதப்பட்டது, நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்மா எழுதியிருக்கும் ஜாதகத்துல. அந்த கர்மா விதி பிரகாரம் தான் கண்டிப்பா நடக்கும். அது யாரா இருந்தாலும் கண்டிப்பா ஒரு கர்மா ஒருத்தருக்கு இருக்கும். அதை நோக்கி நம்ம பயணிக்கணும். அதுக்காண்டி தான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், நம்ம பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம் இதுதான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்யறோம். அப்போ உங்க ராசில இருந்து பாருங்க, சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ராசிலே சூரியன், யார் வந்தாலும் நான் தான் ராஜா. அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல புதன் பகவானும் குரு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க மிதுனத்துல. அடுத்து மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. ஆனா நாலாம் இடத்துக்கு எப்போ வர்றாரு? ஜூன் மாசம் 6ஆம் தேதியே நாலாம் இடத்துக்கு செவ்வாயும் கேதும் இணைகிறாங்க. நெருப்பும் நெருப்பும் இணையுது சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல ராகு பகவான், கும்பத்துல 11ஆம் இடத்துல சனி பகவான், அடுத்து 12ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. இதுதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். அடுத்து பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி ஜூன் மாசம் 15ஆம் தேதி ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆயிடுவாரு. 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா புதன் மூணாம் இடத்துக்கு வர்றாரு. எந்த கிரகமும் உங்களுக்கு கெட்ட இடத்துல இல்ல ராஜா. சூப்பரான ஒரு யோகத்துல ரிஷபத்துல உட்காந்துருக்காங்க. நிறைய பேர் ரிஷப ராசிக்காரங்க, எதுவுமே கவலையை விட்டுருங்க. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க ரிஷப ராசிக்காரங்க. உங்களால முடியும். ஏன் உங்களால முடியாது? நீங்க வந்து கோலை கிடையாது. உங்களுடைய கற்பனையை உங்களுடைய கலைகளை வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆளு. உங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாது, சரிங்களா? இதாங்க நீங்க.
எது வந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்ததை விட்டுருங்க, இனிமேல் வரக்கூடிய காலம் எல்லாமே சூப்பரா அப்படியே ஸ்மூத்தா கொண்டு போகுது. எத்தனை பேருக்கு நண்பர்களோட சண்டை போட்டு ரொம்ப பிரச்சனையில இருந்தீங்க கேளுங்க. என் மனைவி கிட்ட பிரச்சனை, என் கணவன்கிட்ட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, கூட்டாளிட்ட பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் எனக்கு இருந்துச்சுங்க. பஸ் ஆமான்னு சொல்லுவாங்க. என் வருமானம் நல்லா இருந்துச்சா? இல்ல. பொருளாதார வருமானம் எனக்கு சரியா இல்ல. எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சுங்க, பண பிரச்சனை இருந்துச்சு, குடும்ப குழந்தையில மருத்துவ செலவு இருந்துச்சு, எதிர்பார்த்த தனலாபம் சரியா இல்லை, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தோல்வியில போய் முடியுது, வேலை நிரந்தரமா பார்க்க முடியல, நினைச்ச வேலையை பார்க்க முடியல, கடனா பகையா, வேலை உத்தியத்துல மேல அதிகாரிட்ட பிரச்சனையா, இது மாதிரிதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா கேட்டீங்கன்னா ரிஷபராசிக்கரை ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு தலையில சந்திச்சுட்டாங்க ரிஷபராசிக்காரர். சொல்றதுக்கு வார்த்தை இல்லை ராஜா ரிஷபம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, கொஞ்ச நாள் போய் அவர் போய் உச்சமா இருந்தாரு சொல்லுவாங்க, உச்சத்துல இருந்தாரு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இங்க உச்சமா இருந்தா ஒரு வக்ரமா இருந்தாரு, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வேலையை எத்தனை பேருக்கு புடுங்கினாரு கேளுங்க ரிஷபராசிக்காரர். 4 மாசத்துல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஆமான்னு சொல்லுவாங்களே, அவ்வளவு தலையில பார்த்தாங்க. பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கணவன் பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை சார்ந்த விஷயங்கள். இட பிரச்சனை பார்க்காத ஆளே இல்லைங்க. இடத்துலயோ வீட்லயோ பூமியிலயோ அம்மாவுடைய உடம்புலையோ அப்பாவுடைய உடம்புல இது மாதிரி நிறைய செலவு நிறைய பார்த்துட்டாங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது. நீங்க தைரியமா பயணிங்க, உங்களால ஜெயிக்க முடியும். ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது ராஜா உங்களுக்கு. இனிமே நீங்க கோழை கிடையாது, வீரன் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு சொல்லதான் நம்ம வந்திருக்கோம். அந்த ஜூன் மாசத்துல சூப்பரான யோகம். ஜூன் மாசத்துல முதல் பலன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபம். இப்ப பாருங்க, உங்களுக்கு பாருங்க, சுக்கிரவான் 12ஆம் மாதத்துல மகாலட்சுமி யோகத்துல கூட அந்த வீடு கொடுத்த அதிபதி உங்களுக்கு 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல போய் ஏறப்போறாரு. எப்ப? ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல பலனே இருக்கு, அதுக்கு முன்னாடி கிடையாது. கரெக்டா ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியத்தை சாதிக்கணுமோ சாதிச்சுங்க. ஏன்னா வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும். ஒரு வீட்டுக்கு நம்ம விருந்தாடி போறோம்னா அந்த வீட்டுக்காரர் நல்லா இருந்தாதான் அங்கே நீங்க இருக்க முடியும். அங்கே இல்லைன்னா அவர் நல்லா இருக்க முடியுமா? போய் சோகத்துல திரும்பி தானே வருவோம். அதுதான் இங்க நடக்குது. ஏன்னா செவ்வாய் நீ போய் நீசமாயிட்டாரு. உங்களுக்கு முதல் பலன் என்ன சொல்லலாம்? உங்களுக்கு எடுத்த முதல் பலன் வெளிநாடு வெளியூர் போகணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்குங்க? பயணத்தை கட்டுங்க, சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரும். படிப்பு கல்வியில நிறைய பேருக்கு கண்டிப்பா அரசாங்க வேலை எத்தனை பேருக்கு கிடைக்கணும்? ஏன் கிடைக்கணும் அரசாங்க வேலைக்கு? ஏன் உங்களுக்கு நான் அழுத்தி அழுத்தி சொல்றேன் அரசாங்க வேலை கிடைக்கும். சூரியன் உட்காந்துருக்காரு. நான் ஃபர்ஸ்டே சொன்னல, நீங்க தான் ராஜா ராஜா ராஜாதி ராஜா நீங்க ஆக போறீங்க. 14ஆம் தேதிக்குள்ள, ஜூன் மாசம் 14ஆம் தேதிக்குள்ள எத்தனை பேருக்கு அரசாங்க எக்ஸாம் வந்தாலும் சரி எழுதுங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. உங்க லக்கணத்தோட சூரியன் உள்ளவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, மத்தவங்க எழுதாதீங்க. கண்டிப்பா லக்கணத்தோட சூரியன் உள்ளவங்க அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதிங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்க பக்கம் இருக்குது. விட்டுறாதீங்க ரிஷப ராசிக்காரங்க. இதான் என்னுடைய கருத்து.
அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம், நகையோ பணமோ இப்போ வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? ஜென்மகுருல வாங்க முடியல, ஒரு வருஷம் அப்படியே காசு பணத்தை கொடுத்து கொடுத்து ஏமாந்தீங்களா? இனிமே எங்கேயாச்சும் பணம் கொடுத்து அந்த பணத்தை கேட்க பாருங்க, ட்ரை பண்ணுங்க. இப்ப இனிமே ட்ரை பண்ணிடணும். ஜூன் மாசம் எல்லாமே நீங்க ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடணும். கண்டிப்பா அதுக்கான அமைப்பு வந்துருச்சு. பணம் சார்ந்த விஷயம், நான் கொடுத்துப்புட்டே ஒரு காசு பெருசா கொடுத்துப்புட்டே மாட்டிக்கிட்டேங்க, அந்த பணம் கிடைக்க மாட்டுதுங்க. இன்னைக்குங்கிறான், நாளைக்குங்கிறான், நாளை கழிச்சுங்கிறான், சகோதரரோட பிரச்சனை இருக்கு, எல்லாமே ரொம்ப மனக்குழப்பத்துல இருக்கு, எல்லாமே இட பிரச்சனை, சொத்து பிரச்சனை எனக்கு இருந்துச்சுங்க. இனிமே கவலைப்படாதீங்க. கண்டிப்பா பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல இடம்னா உங்களை உங்க பக்கம் சாதகமா வரும் பாருங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கை கொடுக்கும். திருமண வாழ்க்கையில உள்ள பிரச்சனை சரியாகும். இப்ப திருமணத்தை பேசி எத்தனை பேர் திருமணம் பண்ற போறாங்க மட்டும் பாருங்க, கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில் பண்றவங்க ஜாதகத்துல பாருங்க, ஜாதகத்தை தசாபதி பார்த்து தொழிலை பார்த்து சூப்பரா ஆரம்பிங்க. 10ல ஒரு பாவி போய் உட்காந்துருக்காரு, கண்டிப்பா தொழில் பண்ணி தான் ஆகணும். ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் தொழில் ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல பாக்கணும்னா கண்டிப்பா இங்கே ப்ரொமோஷன் இருக்கும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரிக்கு மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை இப்ப கிடைக்கும் போது பாத்துங்க. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நகை வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், வீடு கட்டி குறைக்கணும் அந்த வீடு வாங்குறது, வீடு கட்டுறக்கூடிய யோகங்கள் எல்லாமே தேடி வருது பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, இடம் பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு சரியாகும் பாத்துக்கோங்க. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த ஜூன் மாசத்துல பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நல்லா இருக்கும். நிறைய பேர் லாட்டரி யோகம் அடிக்குமா அடிக்காங்க கேட்கல, கண்டிப்பா எடுங்க, சூப்பரா அடிக்கும் பாருங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையணும், ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமே வரும். கார்த்திகை ஃபர்ஸ்ட் இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ள எத்தனை பேருக்கு லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்க எல்லாம் அரசாங்கம் சம்பந்தமா நிறைய காரியம் சாதிக்குங்க. அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் வரலாம், அரசு மூலம் நிறைய அனுகூலங்கள் வரலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தலைமை பொறுப்புக்கு போகலாம். ஒரு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகங்கள் வரலாம். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் வரலாம். உத்தியோகத்துல உயர் பதவி வரலாம். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலமா வரலாம். மெயினா IAS, IPS, அப்புறம் அரசியல் சதப்பில்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஆனா வீட்டுல குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா இருக்கு பாத்துங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரம் பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ரோஹிணியில பிறந்தவங்க எப்போதுமே கடமை, அதாவது நிறைய ஒரு கற்பனை அதிகமா இருக்கும். உங்களுடைய கலை இசை நிறைய நாட்டம் இருக்கும். உணவு பிரியரா இருப்பீங்க. நிறைய பேர் பாருங்க சமையலுக்கெல்லாம் பயங்கரமா இருப்பீங்க. அதே மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்கறது, இந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் நீங்க தான் பார்ப்பீங்க. உங்களுக்கு பாருங்க இனிமேல் லைஃப்ல சூப்பரா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சியா வெற்றியா வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றம் வருது. அதே மாதிரி பாருங்க தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலம் வருது. எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இருக்கும், உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு என்ன கஷ்டம் படாத கஷ்டம் லைஃப்ல என்னென்ன அவமானம் பண்ணுமோ எல்லாமே பட்டு உட்காந்துருக்காரு. இவருக்கு எந்த காரியமே சித்தி ஆகல. ஒரு 4 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. உடல் உபாதையாலும் சரி, மருத்துவ செலவாலும் சரி, இட பிரச்சனையாலும் சரி, கணவன் ஒற்றுமையா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. இனிமே பாருங்க வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூருக்கு போவீங்க, படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும், தொழில் நல்ல ஒரு மாற்றம் வரும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் அனுகூலமான ஒரு அமைப்பு இந்த மிருகசீரத்துல சூப்பரா இருக்கு. வரக்கூடிய ஜூன் மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.